திமுக மாதிரி அதிமுகவும் ஒரு ஊழல் கட்சி தான். ஆனா தளபதி ஏன் அதிமுகவை மட்டும் தாக்கி பேசாம இருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலுமே இருக்கு. சோ தளபதி ஏன் இப்படி பண்றாரு அப்படிங்கிறதுக்கான பதில இந்த வீடியோல பார்க்கலாம். ஜெயலலிதாக்கு அடுத்தபடியா இப்ப தளபதிக்கு தான் தானா கூட்டம் சேருது. மத்த கட்சிகளுக்கு சேரக்கூடிய கூட்டம் காசு கொடுத்து கூட்டி வராங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓகே, அதிமுகவை தளபதி இது வரைக்கும் தாக்கி பேசவே இல்லை. அந்த கட்சி ஊழல் கட்சி தானே அப்படிங்கிற விமர்சனம் இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. பட் தளபதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக இருக்க எம்ஜிஆர் வாக்குகளை டிவிகே பக்கம் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்காரு. சோ இப்படி இருக்கும்போது அதிமுகவை தாக்கி பேசுனா எம்ஜிஆரோட ரசிகர்கள் அண்ட் தொண்டர்கள் கண்டிப்பா கோபப்படுவாங்க. அந்த வாக்காளர்கள் டிவிகேக்கு ஓட்டு போடவும் மாட்டாங்க. இதனாலதான் தளபதி அதிமுகவை தாக்கி பேசாம இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் தளபதி திமுகவை பயங்கரமா டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது திமுகவோட எதிர்ப்பு ஓட்டுகளை மொத்தமா தளபதி அள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சோ திமுகவோட எதிர்ப்பு ஓட்டுகள் இந்த பக்கம் அதிமுகவோட ஆதரவு ஓட்டுகள் அப்படின்னு ஒரே கல்ல ரெண்டு மாங்காய தளபதி அடிக்க போறாரு. இன்னொரு பக்கம் தளபதி எந்த கட்சியில இருந்து ஓட்டுகளை பிரிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி பொதுவாவே சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. அதுக்கு ஒரே ஒரு பதில் மட்டும் தான் சொல்ல முடியும். என்ன அப்படின்னா, திமுக அதிமுக அப்படின்னு பெரிய கட்சிகள் மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல எத்தனை கட்சிகள் இருக்கோ எல்லா கட்சிகள்ல இருந்துமே தளபதி ஓட்டை பிரிக்கிறாரு. சோ இந்த தேர்தல் தளபதிக்கான ஒரு தேர்தலா இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்ல. ஓகே நண்பா, எம்ஜிஆரோட ரசிகர்கள் அண்ட் தொண்டர்களோட வாக்குகளை அல்றதுக்காக தான் தளபதி அதிமுகவை விமர்சனம் பண்ணி பேசாம இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.